வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம பூக்களோட அறுவடையிலேருந்து தான் வந்து நம்ம பார்க்குறோம். கலர் கலரான நல்ல பிங்க் கலரில் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் செவ்வந்தி பூக்கள் வந்திருக்கு. நிறைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். நம்மக்கிட்ட வெள்ளை கலர், அப்புறம் மஞ்சள், இந்த கலர், அப்புறம் லைட் பிங்க் அப்படின்னு நிறைய செவ்வந்தி பூக்களோட அறுவடை வந்து பார்த்துருப்பீங்க. நான் இதை சின்னதாக வந்து கால் கட்டு போட்டு ஒரு செண்டு மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். நான் சொன்ன லைட் பிங்க் கலர் செவ்வந்தி இதாங்க. தொட்டியில் வந்து செடிகளோட வளர்ச்சி என்னமோ கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் பூக்கள் வந்து அழகாக வருதுங்க. கோழிக்கொண்டை பாருங்கள், நல்லா வெல்வெட்டியாக இருக்கும் இந்த பூவு. தொட்டு பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து க்ரோ பேக்கில் இந்த நர்சரி ட்ரேயில் வந்து சீட்ஸ் போட்டுவிட்டேங்க. மாற்றி வைக்கவே முடியல, அப்படியே விட்டுட்டேன். முள்ளங்கி பார்த்திங்கன்னா அதுலேருந்தே மண்ணில் இறங்கி நம்மளுக்கு சூப்பராக முள்ளங்கி விட்டுருச்சுங்க. அப்புறம் மல்பெரி செப்பம் போல் நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் மல்பெரி சீசன் வந்து சுத்தமாகவே முடிய போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா முடியிற அளவுக்கு வந்து வந்துடுச்சு. பழங்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. இனி வந்து நம்ம வச்சிட்ருக்கிற கட்டிங்ஸில் தான் 1-2 மல்பெரிகள் இருக்குது. அதை தான் வந்து நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். பெரிய செடியில் வந்து பழங்கள் ரொம்பவுமே கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள், இது வந்து கட்டிங்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் மல்பெரி வந்திருக்கு. அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேங்க. சூப்பராக நல்லா கருப்பாக மல்பெரிகள் வந்து பழமாயிருக்குங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு செவ்வந்தி, அப்புறம் வந்து மல்பெரிகள் எடுத்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா வெயில் இல்லாமல் நல்லா ஒரு கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம தோட்டத்தில் அவரைக்காய்கள், தக்காளிகள் எல்லாம் வந்து இந்த சைடு இருக்குது. அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து எடுத்துக்கிட்டோம். தக்காளிகள் நம்மளுக்கு எவ்வளோ பறித்து போட்டாலும் பத்தாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு டெய்லியும் தக்காளி வந்து தேவைப்படும். சமையலுக்கு வந்து மெயினாக நம்ம தக்காளி யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து நம்ம தக்காளிகள் வந்து எடுத்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கும் வந்து தக்காளிகள் நல்லா சிகப்பாக, இன்றைக்கி தக்காளிகள் வந்து நல்லா சிகப்பாக நம்மளுக்கு நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா அளவு கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்குது. எடுக்கும்போதே ரொம்ப பழுத்ததுனால பாதியாக பிஞ்சு போச்சுங்க. ஆனால் வந்து பழங்கள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரெட் கலராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். காம்போடு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு நிறைய நாள் வந்து தக்காளி அழுகி போகாமல் நம்மளுக்கு இருக்குங்க. ஆர்கானிக்காக நம்ம வந்து தக்காளி வளர்த்தெடுக்கிறதுனால அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லோ செரி டொமேட்டோன்னு சொல்லிட்டு இது நம்மளுக்கு காய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் விடும். இந்த வெரைட்டி வந்து பழம் அதிகமாக வர்றதில்ல. ஆனால் கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரெட் கலருக்குள்ளே போடும்போது எவ்வளோ தனியாக தெரியுது பாருங்கள். இது வந்து எப்போ போல் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வித்தியாசமாக இருக்குங்க இந்த எல்லோ செரி டொமேட்டோ. இன்றைக்கி வந்து எனக்கு தேவையான ஒரு குடை தக்காளிகள் வந்து எடுத்தாச்சுங்க. எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரித்து வைக்கிற தக்காளிகளோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்து கொத்தாக பழங்கள் வந்து குண்டு குண்டாக இருக்குங்க. நம்ம காய்கறி மார்க்கெட்லலாம் வாங்கும்போது கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் டிரான்ஸ்போர்ட்லலாம் தக்காளிகள் வாடி வதங்கி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லைபீரியன் வெரைட்டின்னு சொல்லிட்டு நல்லா ஆறு ஆறு பூ மாதிரி இருக்கும். இந்த தக்காளியும் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். குண்டு குண்டாக வந்து அந்த ஆப்பிள் தக்காளி வெரைட்டிகளும் வந்து ஒரு பக்கம் நம்ம போட்டு வச்சுருக்கோங்க. இப்போ அடுத்த நாளும் நம்மளுக்கு வந்து தக்காளிகள் நிறைய பழமாக இருந்தது. இது குண்டு நாட்டு தக்காளி வெரைட்டி, கொஞ்சம் புளிப்பு நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து புளிப்பாக செய்யணும் அப்படிங்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெட் செரி டொமேட்டோ. முள்ளங்கி தரையில் ஒன்று இருந்ததுங்க. அது நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு தரையிலேயே வளர்ந்துருந்ததுங்க. நம்ம ஒரு முள்ளங்கி பறித்தாலும் சாம்பாருக்கு வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நான் வந்து ஒரு முள்ளங்கி எடுத்துட்டேன். கத்திரிக்காய் வந்து ரொம்ப பழுத்துருச்சு. சரி விதைக்காவது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பழுத்த கத்திரிக்காய்கள் எடுத்தாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வெள்ளை கத்திரிக்காய்கள் எப்பவும் போல் நம்மளுக்கு நிறைய வந்துடுதுங்க. அவரைக்காய்கள் மழை பெஞ்சதுனால அவரைக்காய்கள் வந்து பூச்சி தாக்கமெல்லாம் குறைஞ்சி நல்லா மறுபடி காய் எடுத்துருக்குங்க. இந்த தடவை நம்மளுக்கு போதுமான அளவு அவரைக்காய்கள் காய்ச்சிருச்சு அப்படின்ட்டு சொல்லணும். நிறையவே வந்து இந்த தடவை ஒவ்வொரு கொத்துலேயும் நம்மளுக்கு அவரைக்காய்கள் கிடச்சிட்ருக்குங்க. இன்னமும் வந்து நிறைய பூக்கள் இருக்குது. பூக்கள் வந்து மழையிலையும் பெருசாக உதரல. நம்மளுக்கு இந்த நாட்டு அவரைக்காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி அறுவடைகள் நிறைய கிடச்சிதுங்க. ஓரளவுக்கு சிலது வந்து முத்தி போச்சு, அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு நம்ம அதோட விதைகள் எடுத்து குழம்பு கூட பண்ணலாம். இந்த பர்பிள் கத்திரிக்காயிலையும் நிறைய காயாயிருக்குங்க இன்றைக்கி நம்மளுக்கு. நல்லா வந்து பறிக்க ஸ்டேஜில் இருக்கிற கத்திரிக்காய்கள், அவரைக்காய், தக்காளி இதாங்க இந்த வாரத்தில் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற அறுவடை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் வெள்ளை கத்திரிக்காய் செடி இருக்குங்க. வெள்ளை கத்திரிக்காய் செடி நம்ம நிறைய இடத்துல வச்சுருக்கோம். இவ்வளோ நாள் காய் வரல. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வெள்ளை கத்திரிக்காய் செடிகளையும் நல்லா காய் வந்துருச்சுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு கூடை நிறைய அவரைக்காய்கள், கத்திரிக்காய்கள் பறித்து போட்டாச்சுங்க. மண்ணோட மண்ணை எடுத்து போட்டு சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து நான் கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வரலைங்க. அப்படியே வந்து தோட்டத்தில் தரையில் போட்டுவிட்டேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த 2 கத்திரிக்காய் நீளமாக நல்லா ஷைனிங்காக முழு முழுன்னு இருக்குங்க. இந்த ஊதா வரி கத்திரி, ஊதா கத்திரி நீளம். இது வந்து நிறைய அடியில் வந்து இப்போ நிறைய காய்ப்பு இருக்குதுங்க. மேலே வந்து நிறைய காய்ப்பு விட்டுட்டதுனால கீழாப்பில் வந்து நல்லா பெருசு பெருசாக விடுதுங்க. இன்றைக்கோட அறுவடை பாருங்கள், நல்லா பெருசாக வந்து ஒரு 5-6 கத்திரிக்காய், குண்டு பச்சை கத்திரிக்காய்ங்க. இது வந்து சதைப்பகுதி நிறையா இருக்கும். நீங்கள் சட்னி எல்லாம் கடையும் போது நம்மளுக்கு சட்னி நிறையா ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் 1 2 இந்த கத்திரிக்காய், அப்புறம் தக்காளி, உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய் போட்டு கடைவாங்க, பச்சை மிளகாய் போட்டு. இந்த கத்திரிக்காய் போடும்போது பெரிய குடும்பமாக இருக்கும்போது தக்காளி, அதாவது தக்காளியும் இந்த கத்திரிக்காவும் சேர்த்து போட்டாலே சட்னி நிறைய ஆகி வருங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பொரியலை விட நான் சொன்ன மாதிரி இந்த பஜ்ஜி சொல்லுவாங்க, தோசைக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த கடையஞ்சு செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் கிடச்ச நல்ல நீல ஊதா வரி கத்திரி, வெள்ளை கத்திரி எல்லாம் வந்து எடுத்தாச்சுங்க. அவரைக்காய் எடுத்தாச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து தோட்டத்தில் போட்டு வச்சாச்சுங்க. இன்னும் வந்து 2-3 பச்சை குண்டு கத்திரி வந்து விட்டுட்டேன். அப்புறம் தம்பட்டை அவரை, ஸ்வாட் பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்க. உண்மையிலேயே வந்து ஸ்வாட் அப்படிங்கிற மாதிரி தான் நீள நீளமாக விடும். கத்தியை வந்து பச்சை கலரில் பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இது இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான காய்கள். நிறைய நோய் இதில் வந்து வைட்டமின்கள் இதெல்லாம் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரியான அவரைக்காய்கள் வந்து தெரியவே தெரியாது. இந்த தம்பட்டை அவரைங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. இதை பார்க்க போனால் நம்மளுக்கு புங்க மரத்தோட காய் மாதிரி இருக்கும். அவ்வளோ நீளமாக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் நல்லா சூப்பராக பச்சை பசேல்னு மல்லித்தழை எப்படி தக்காளி நம்ம எல்லோரும் தினமும் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி மல்லித்தழையும் வந்து எல்லோரும் தினம் தேடுற ஒன்று தாங்க. கருவேப்பிலை மல்லித்தழை நம்ம வந்து எந்த காய்கறி கடைகளுக்கு போனாலுமே வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு வருவோம். இந்த சங்குப்பூ பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. ஒரு 10 பூ வச்சாலுமே உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூவும் பெருசாக இருக்கும். கலர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா வந்து ஒரு டார்க் கலர் சங்குப்பூங்க. பார்த்திங்களா என்னோடய கையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஜினியா நம்ம தோட்டத்தில் நிறையா வந்திருக்குங்க. இந்த அடுக்கு ஜினியா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து இதில் லைட் பிங்க் கலர் அடுக்கு ஜினியா கட் பண்ணி எடுத்துட்டேன். இது நிறைய அடுக்குகள் இருக்குதுங்க. அப்புறம் நாட்டு ரோஸ் நம்மளுக்கு இன்றைக்கி பூத்துருக்குதுங்க. நாட்டு ரோஸ் நம்ம நிறைய தடவை பறிக்காமல் விட்டுறோம், அதெல்லாம் வந்து உதிர்ந்து போயிடுது. இன்றைக்கி வந்து முன்னாடியே எடுத்தாச்சு. நம்மளோட குண்டு நூல்கோல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நூல்கோல் குருமா பண்ணலாம். ஒன்று இருந்தால் கூட போதும், நம்ம சப்பாத்திக்கு குருமா பண்ணிக்கலாம். அதனால தான் நான் கிடச்ச 1 2 எடுத்துட்டேன். ஊதா கலர் நூல்கோல் வந்து வந்துட்டுருக்குங்க. இது வரும்போது நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். எனக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வயலட் கலர் நூல்கோல் வருதுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எனக்கு பச்சை நூல்கோல் நீலம் குண்டுன்னு 2 எடுத்தாச்சு. இது வந்து நம்ம மல்லித்தழை இல்லைங்க, இதுக்கு பேர் வந்து செலரி. செலரி வந்து நம்ம பர்கரில் பீஸாலெல்லாம் சீசனிங்கில் போடுவாங்க. அங்கங்கே இந்த வெயில் காலத்துலேயும் கொஞ்சம் கேரட் வந்துட்டுருக்கு. நம்ம மாமரத்தில் நிறைய பிஞ்சுகள் வச்சுருந்ததுங்க. ஆனால் நிறைய கொட்டி போச்சு. இப்போ ஒரு 10 பிஞ்சுகள் அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்குங்க. இவ்வளோ குட்டி செடி இவ்வளோ காய்கள் தாங்கிறதே பெரிய விஷயந்தான். இன்றைக்கி அறுவடைகள் பார்த்திங்கன்னா இதாங்க. சங்குப்பூக்கள், செவ்வந்தி, ரோஸு, நூல்கோல், கேரட், தம்பட்டை அவரை, மல்லித்தழை, தக்காளி, மல்பெரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு மினி மார்க்கெட் தாங்க வச்சுருக்கோம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கோட அறுவடை நம்மளுக்கு கொஞ்சம் நிறையாவே கிடச்சிருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.